நான் அங்கேயே வச்சு நல்லா விமர்சிச்சு விட்டேன். அடுத்த தடவை இவரெல்லாம் நின்று இதில் தேர்தல் நின்றாலாம் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னா, முதல்ல அவரே நிற்க மாட்டார் அப்படின்னாரு இம்மானு. ஏன்னா அப்போ 5 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டானே, எனக்கு இன்னொரு ஆள் இருந்தால் இந்நேரம் எனக்கு சூப்பராக ஏதாச்சும் பண்ணி கொடுத்துருப்பானே அப்படின்ட்டு வந்து அவனை வச்சு அங்கேயே வச்சு நல்லா வார் வார்னு வாரி விட்டேன் நான்.
ஆ ஆ யாரு யாரு வந்தா? கமிஷன் வந்தானா?
கமிஷனர் வரல, அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் தான்.
ஆ
இது என்னண்டா ஒன்றும் இல்லைடா, இது வந்து சிஎம் வந்து ஒரு ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு அந்தந்த வார்டுக்கு போய் அவங்களோட குறைய வந்து கேட்கறதுக்கு ஒரு இல்லை கேட்கறதுக்கு வந்து ஒரு ஒரு டாஸ்க் மாதிரி அமைச்சிருக்கிறாரு.
ஆமாம்.
ஒவ்வொரு நகராட்சிக்கும். அந்த நகராட்சியில் உள்ள ஊழியர்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க, இதை போய் கேட்டுட்டு வராங்க.
ம்
இதில் பின்னணி என்னண்டா, மக்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் குறைகள் சொல்கிறதுல இவங்க குறிச்சிக்கிட்டு அந்த குறைகள்லாம் வரிசையாக தாளில் எழுதி இதை சப்மிட் அனுப்பி விட்றாங்க.
ம் ம்
இதில் பெரிய குறை என்ன இருக்குது, சின்ன குறை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இந்த குறைகளில் வந்து காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு குறைக்கும் ஒரு கோடு இருக்குது.
ம் ம்
என்ன பெரிய குறை, சாலைன்னா சாலைக்கு வந்து பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பெரிய அதுக்கு ஒரு தனி கோடு குறியீடு இருக்குது.
ம் ம்
சின்ன குறை எனக்கு வந்து 1000 ரூபா வரல, 2000 ரூபா வரல அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுக்கு தனி கோடு.
ஆ
குப்பை அள்ளுறது சரியில்லை அப்படிங்கிறது கோடு.
ம்
தண்ணி தேங்குது, சாக்கடை ஓடலை அப்படிங்கிறது ஒரு தனி, அதுக்கு ஒரு குறியீடு இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, அப்படியே டோட்டலாக கலெக்ட், இந்த டேட்டா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறாங்க.
ம்
இந்த டேட்டா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதை என்ன பண்ண போகிறாங்க கடைசியாக அப்படின்னாக்கா, இது அந்தந்த தொகுதிக்கும் அந்தந்த வார்டுக்கும், இப்போ நாகூரில் இருக்கிற இத்தனை வார்டுக்கு இத்தனை காமனாக இருக்கக்கூடிய குறைகள்னு தொகுப்பு ஒரு அக்ரிகேட் பண்ணுவாங்க.
ம்
அக்ரிகேட் பண்ணி இதை வந்து என்ன செய்வாங்கன்னா, திமுக வந்து தன்னோட பிரச்சாரத்துக்கு யுக்தியாக யூஸ் பண்ணுது. இங்கே பேச போகும்போது இங்கே ரிலேட்டடாக பேசுவாங்க.
ம்
நாங்கள் உங்கள் பிரச்சனைலாம் எங்களுக்கு காதில் விழுந்துச்சு, புதுமான தெரு, கடற்கரை முடுக்கு, கண்ணாடி தோட்டத்துக்கெல்லாம் சாலை கிடைக்கும் அப்படின்னு வாக்குறுதியை வந்து தேர்தலில் இங்கிட்டு பேச போகும்போது அதை அப்படியே உங்களுக்கு ரிலேட்டடாக பேசுவாங்க.
ம்
இந்த ரிலேட்டடாக பேசுறதுக்காகத்தான் இந்த டேட்டா வந்து சேகரிக்கிறது.
ம்
இந்த டேட்டாவை சேகரிக்கிறதுக்கு அரசாங்கத்தையும் யூஸ் பண்ணுறாங்க திமுக மறைமுகமாக. இப்போ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கு தான் நான் சொன்னேன், 4.5 வருஷம் செய்ய தவறுனதை இந்த 6 மாசத்துல எப்படி செய்வார், அதுலேயும் 2 மாதம் கழிச்சு தேர்தல் அறிவிக்க இருக்க போகும்போது இது வந்து ஒரு இதாக தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே ஆட்சேபனை தெரிவித்தேன்.
ம் ம்
அது எல்லாமே என்னோட ஆடியோவில் வரும்.
ம்.